அனைவருக்கும் வணக்கம். திமுக காரங்கனாவே ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. பேசாம ஸ்டிக்கர் திமுகன்னு நீங்க பேரை மாத்திக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒட்டியிருக்கக்கூடிய ஸ்டிக்கர் வந்து பெரிய ஸ்டிக்கர். அது முதலமைச்சரே வந்து அந்த வேலையில இறங்கி பண்றாரு. டங்ஸ்டன் மைனிங் அந்த ப்ராஜெக்ட் தேவையான அத்தனை டீட்டெயில் கொடுத்தது திமுக அரசாங்கம், மத்திய அரசாங்கத்துக்கு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க பண்ணிக்கிங்கன்னு சொல்லி தானே கொடுத்துருக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு வந்து என்ன சொல்றாரு முதலமைச்சர் அவர்கள், திராவிட மாடல் அரசாங்கம் இருக்கும் வரைக்கும் இங்க வந்து எதுவுமே நடக்காது, அதனாலதான் இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கம் பின்வாங்கி இருக்கிறாங்க. மக்கள் எல்லாருக்குமே தெரியும், இது தலைவர் annamalai அவர்களுடைய விடாமுயற்சி. அவர் வந்து டே ஒன்ல இருந்து அந்த மக்களோட துணை நிற்கிறாரு. போராட்ட களத்துல போய் நேரடியாக மக்களை சந்திச்சிருக்கிறாரு. மத்திய அமைச்சரை திரு கிஷன் ரெட்டி அவர்களை சுமார் மூணுல இருந்து நாலு தடவை, ரெண்டு வாட்டி அன்அபிஷியல், ரெண்டு வாட்டி அபிஷியலா சந்திச்சிருக்கிறாரு. பல முறை மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள் மேல இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களிடம் பேசியிருக்கிறார் போன்ல. இதை பத்தி விரிவா சொல்லியிருக்கிறாரு. இதனால மத்திய அரசாங்கத்துக்கு பல கோடி நஷ்டம். இந்த ப்ராஜெக்டை போட்டிருக்கிறாங்க, அதுக்கான எக்ஸிகியூஷன், அதுக்கான இது, அதுக்கப்புறம் ஃபியூச்சர், அதனுடைய இன்கம், இதெல்லாம் எவ்வளோ நஷ்டம் இருந்தாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உடைய ஒரு ஒப்புதல் பெற்று இப்போ வந்து மத்திய அரசாங்கம் அதை டிராப் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன? திரு annamalai அவர்கள் எங்களுடைய மாநில தலைவர், இங்க இருக்கக்கூடிய போராட்ட களத்துல போராட்ட போராடக்கூடிய மக்களை சந்திச்சு அங்க இருக்கக்கூடிய அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை, பொதுமக்களை, அங்க இருக்கக்கூடியவர்களை டெல்லிக்கு கூட்டு போய் என்ன ஆக்சுவலா என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்றாரு. மத்திய அமைச்சர்கிட்ட பிரீஃபிங் கொடுக்கிறார். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பிரஸ் ரிலீஸ் கூட என்ன, திரு annamalai அவர்கள் அந்த மக்களை கூட்டு போயிட்டு அங்க மத்திய அமைச்சரை சந்திச்சு இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி சொல்லும் பொழுதுதான் நாங்க டிராப் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்களே தவிர, எங்கேயும் திரு மு க ஸ்டாலின் அவர்களோ இல்ல நம்மளுடைய சகோதரர் இன்பநிதி சாரி udhayanithi ஸ்டாலின் அவர்களோ, யார் இருக்கிறாங்கன்னு தெரியல, udhayanithi ஸ்டாலின் அவர்களோ யாராவது இது சம்பந்தப்பட்டு மத்திய அரசாங்கத்தில் நீங்க சந்திச்சு பேசியிருக்கிறீங்களா? ஒரு விளையாட்டு போட்டிக்கெல்லாம் பிரதமரை போய் சந்திச்ச முதல்வர் இவர் நம்மளுடைய துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு போலியே, பார்க்கலையே. உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னா மட்டும் ஓடி ஓடி போவீங்க, மக்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க போகல. ஆனா இன்னைக்கு நீங்க ஸ்டிக்கர் ஓட்டணும்னு நினைக்கிறீங்க, மக்கள் இதை ஒருபோதும் எடுத்துக்க மாட்டாங்க.
இதுக்கு முழுமையான இந்த ப்ராஜெக்ட் இன்னைக்கு டிராப் ஆகி மக்கள் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறாங்கன்னா இது முழுமையான காரணம் பாஜக தலைவர் annamalai அவர்கள், மத்திய அமைச்சர் திரு முருகன் அவர்கள், எங்க ப்ரொஃபசர் பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், இவங்க எல்லாரும் போய் அந்த இடத்துல ரொம்ப வலுவா இருந்து இது எங்களுக்கு வேண்டாம், மக்களுக்கு எதிராக எதிராக இன்னைக்கு வந்து இது இருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல போறதா இன்னைக்கு வந்து டிராப் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை பண்ணாதீங்க. எஸ்பெஷலி இந்த டி ஸ்டாக் கொஞ்சம் பயன்படுத்துங்க. இங்க இருக்குல்ல, ஆண்டவன் கொடுத்துருக்காங்க, அது கொஞ்சம் பயன்படுத்துங்க. யார் என்னென்ன பண்ணியிருக்காங்க, உங்க ஆட்கள் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்க என்ன பண்ணியிருக்கோம், எங்க நாங்க பண்ணக்கூடிய ஒரு உழைப்புக்கும் நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுனீங்கன்னா என்ன ஆசை நல்லாவா இருக்குது? ஸோ இதுக்கு முழுமையான நன்றியும் முழுமையான ஒரு மக்கள் வந்து இன்னைக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தெரிவிச்சுக்கிறாங்க. யாரும் ஒருத்தர் கூட முதல்வர் ஸ்டாலின் சொல்லலை. அதனால இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை விட்டுடுவோம், மக்களுக்கு நல்லது செய்ய பார்ப்போம். மக்கள் இனி ஒருபொழுதும் உங்களுடைய டிராமாவை ஏத்துக்க போறது கிடையாது. பாரத் மாதா கி ஜெய்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.